பிக்பாஸை தொகுத்து வழங்குறதுக்காக நடிகர் கமல்ஹாசனுக்கு 25 கோடி ரூபாய் சம்பளம் பேசியிருந்தாங்க. ஒவ்வொரு விளம்பர இடைவெளியின் போதும் நிகழ்ச்சியோட விளம்பரதாரரான அந்த மொபைல் நிறுவனத்தோட பெயரை சொல்லணுமாம். அவங்க தான் 150 கோடி ரூபாய் இந்த நிகழ்ச்சிக்காக ஸ்பான்சர் பண்ணிருக்காங்களாம். ஆனா கமல் முடியாதுன்னு சொல்லிட்டாராம். இது குறித்து கமலோடு பேசிய அந்த டிவி சேனலோட உயர்ந்த நிர்வாகியான அர்ஜுன் மேனன், அந்த மொபைல் நிறுவனம் தான் உங்களுக்கு 25 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குதுன்னு சொல்ல கமல் கோபத்தின் உச்சத்துக்கே போயிட்டாராம். சினிமாவுல வந்த நஷ்டத்துக்காகவும் மக்களோட வீடு தேடி செல்லும் நிகழ்ச்சிங்கிறதால தான் வந்தேனே தவிர நான் ஒன்னும் உங்களுக்கு அடிமை இல்லைன்னு சொல்லியிருக்காரு கமல். பிறகு சமாதானம் பேசி ஆரம்பம் முடிவு 2 முறை மட்டும் விளம்பரதாரர் பெயரை சொல்வாராம் கமல். அது மட்டும் இல்ல, ஜெயம் ரவி, பாபா ராம்தேவ் வருவாங்க அது இதுன்னு விஜய் டிவி பல கதைகளை சொல்லி கமலை ஏமாற்றிட்டு வருதாம். ஆனா யாரும் வரல. ஒரு சில ஸ்கிரிப்ட் கதைகள் கமலுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லையாம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.